அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பிருகுநந்தி நாடி படி சம்பாதிப்பதை செலவு செய்தல், அதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. இதில் தேவையான கோள் மட்டும்தான் போடப்பட்டுள்ளது, லக்கணம் கூட போடலை. பாருங்க, கட்டத்தை பாருங்க. சந்திரன் ராகு வந்து சிம்மத்தில் இருக்குங்க, சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்குது, கேது கும்பத்தில் இருக்குது. மொத்தமே 4 கோள் தான் போட்டிருக்குங்க. பிருகுநந்தி நாடியோட விதி என்னன்னா, பிறப்பு ஜாதக சுக்கிரனை கோச்சார சனி தொடும்போது அவர் சம்பாதிப்பார் அப்படிங்கிறது விதிங்க. இந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வந்து சுக்கிரன் இருக்கு, கோச்சார சனி வந்து விருச்சிகத்துக்கு போனதும் சுக்கிரனை தொடுறாரு. அப்போ வந்து ஜாதகர் தொழில் மூலமாக சம்பாதிப்பார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாங்க. ஆனால் விருச்சிகத்தில் உள்ள கோச்சார சனி தனுசுக்கு சென்றதும் தனுசில் உள்ள கோச்சார சனிக்கு 9ஆம் வீடான சிம்மத்தில் உள்ள சந்திரன் மற்றும் ராகுவின் தொடர்பு கிடைப்பதால் ஜாதகர் சம்பாதித்ததை செலவு செய்து விடுவார் அப்படின்னு சொல்லணுங்க. என்னன்னா சந்திரன்னா செலவு, ராகுனா அதிகப்படியான செலவு. தனுசில் உள்ள கோச்சார சனி தனுசிலிருந்து மகரத்துக்கு சென்றதும் சந்திரனால் ராகு தொடர்பு இல்லை, எனவே செலவு செய்வது இருக்காது. அப்புறம்தான் செலவு செய்கிறது இருக்காதுங்க. அப்போ ஜாதகர் வந்து மீண்டும் சம்பாதிப்பாருங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து சுக்கிரனை தொட்டு விட்டு வந்த பின் அடுத்த கோளை தொடும் வரை சுக்கிரனை தொட்டு வந்த பலனைத்தான் தருவார். ஆகவே மகரத்துக்கு சனி வந்ததும் மீண்டும் சம்பாதிப்பார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு கோச்சார சனி சென்றால் கும்பத்தில் உள்ள தடையை கொடுக்கும் கோளான கேதுவை தொடுவதால் தொழில் தடை ஏற்பட்டு சம்பாதிப்பது தடைப்படும். இதாங்க இதுக்கு பலன் சொல்கிறது. இவ்வளவுதான். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அடித்து உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவஜோதிடம் 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.